அந்த படிவங்கள்லாம் இருக்குது. நீங்கள் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டீங்கன்னா நான் உங்கள்கிட்ட அந்த படிவத்தெல்லாம் கொடுத்துட்றேன். நீங்கள் மறுபடியும் பார்த்து அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி அவங்க ஏதாவது கட்சி பதவி வகிக்க விரும்புகிறாங்களா அப்படின்னு கேட்டுங்க. இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கும் வேண்டிய ஏற்பாடு செய்யுங்க. அதுபோல் சிவகுமாரன் முதலியார்பேட்டையில் வேண்டிய அந்த படிவம்லாம் கொடுங்க. அது 22 தொகுதி நான் தனியாக பிரித்து வச்சுருக்கேன், ஃபைல் ஃபைலாக வச்சுருக்கேன். இந்த ராஜ்பவனில் கூட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அதையும் நம்ம தொடர்பு கொள்கிறேன். எல்லார் வீட்டுக்கும் நான் அனுப்பி வச்சுக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் அந்தந்த இண்டிவிஜுவல்ஸை பார்த்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி ஆக்டிவாக சொல்லுங்கள். இப்போ they're all dormant workers, not active workers. அவங்கள ஆக்டிவைஸ் பண்ணுறதுக்கு வேண்டிய ஏற்பாடை நம்ம பண்ணாலே அது ஒரு 300-400 பேர் நம்ம கூட போகிற இடத்துக்குலாம் வந்தாங்கனாக்கா அதுவே நமக்கு பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், இல்லைங்களா? அதையும் நான் கொடுத்து விட்றேன். ஸோ இது மாதிரி இருக்குது. இன்னும் எனக்கு இப்போ யோசனை பண்ணுறதுக்கு சக்தி இல்லை. நான் வேறு வேறு நான் இன்னும் மத்தியானம் படுத்து தூங்கிட்டு சாயங்காலம் யோசனை பண்ணி உங்களுக்கு எல்லாத்தையும் நான் குறிப்பாக எழுதி அனுப்புகிறேன். அதெல்லாம் நீங்கள் செய்யணும். இப்போ நம்ம பொதுச் செயலாளர் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி நன்றி.
இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த டாக்டர் செல்வகுமாரி அவர்களுக்கும், செயலாளர் பொதுச் செயலாளர் ராஜன் சார் அவர்களுக்கும், இங்கே வந்திருந்த அனைத்து கட்சியினுடைய நலன் விரும்பி அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு, தலைவர் அவர்கள் நிபந்தனையற்ற ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நிபந்தனையற்ற ஒத்துழைப்பு.